சிவாய நம. சிவா கே சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம சிவா. சிவா, நேற்றைய பதிவில் பட்டின் பட்டினத்தடிகளின் ஞானத்திலிருந்து ஒரு பாடலை வந்து பார்த்தோம். அதேபோல் அந்த பாடலின் தொடர்ச்சியாக அடுத்த பாடலையும் நாம் பார்க்கலாம். பாடல் என்று சொல்வதை விட ஞானம் என்று சொல்வது உசிதமாகிறது. காரணம் என்னவென்றால், ஞானம் என்பது பரந்து விரிந்து உள்ளது. அந்த பரவெளியில் நிலைத்துள்ள ஞானத்தை ஒரு கருப்பொருளாய் கொண்டு பட்டினத்தடிகள் மிக எளிதாக நாம் அறியும்படிக்கு கூறுகிறார். அந்த பாடலை வந்து நேற்றைய பாடலோட தொடர்ச்சியிலிருந்து நாம் பார்ப்போம் என்ன என்ற காரணத்தினால அந்த நேற்றைய பாடலை வந்து ஒரு முறை நம்ம இன்று பார்க்கலாம். என்றும் பயமறவே ஈரெழுத்தும் ஓரெழுத்தாய் நின்ற சிவலிங்கத்தை நெஞ்சே கேள், உண்டு உறங்கி தேசமெல்லாம் நின்று அசைந்த தீயெழுத்தே லிங்கங்கான் ஆசை விந்தே ஆவுடையாள் அப்படிங்கிறார். அப்ப அந்த ஆவுடையாளுடைய அடுத்த தொடர்ச்சியாக இன்னொரு அந்த அடுத்த பாடலை வந்து கொண்டு வருகிறார். என்ன கேட்டீங்கன்னா, ஆவுடையாளோடு இருந்தேன் அருளானந்தம் பெறவே கோவுடையாள் நின்ற தினம் கூடிய பூவுடையாள் கட்டழகியை கடந்து பெருவெளியில் இட்டமுடன் நெஞ்சே இரு அப்படிங்கிறார். மீண்டும் அந்த பாடலை படிக்கிறோம், கொஞ்சம் ஆழ்ந்து கேளுங்க. ஆவுடையாளோடு இருந்தேன் அருளானந்தம் பெறவே கோவுடையாள் நின்ற தினம் கூடிய பூவுடையாள் கட்டழகியை கடந்து பெருவெளியில் இட்டமுடன் நெஞ்சே இரு அப்படிங்கிறார். இது வந்து மனதிற்கு வந்து உபதேசம் கூறுகிறார். என்ன அப்படிங்கிறது வந்து பாடலுடைய விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். ஆவுடையாளோடு இருந்தேன் அருளானந்தம் பெறவே. கடந்த அதாவது நேற்றைய தினத்தில் என்ன பார்த்தோம்? அந்த விந்து நிலையே வந்து ஆவுடையாய் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அப்ப ஆவுடையாய் இருக்கக்கூடிய அந்த விந்து நிலையை தன்னில் கொண்டு இருக்கும் பொழுது பரமானந்த நிலையை வந்து பெறலாம் என்று இந்த வரியில் அழகாக கூறுகிறார். அது அதாவது என்னன்னா, அருளானந்தம் பெறவே ஆவுடையோடு இருந்தேன் என்று கூறுகிறார். அப்போ அடுத்த நிலை, கோவுடையால் நின்ற தினம் கூடிய, கோவுடையால் நின்ற தினம் கூடிய அப்படிங்கிறார். கோவுடையாள் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சக்தி நிலை என்று அர்த்தம். சக்தி நிலை விந்து நிலை ஒருங்கே செய்யும் பொழுது சக்தி நிலை அங்கு விந்தினோடு விந்தாய் ஐக்கியமாய் இருக்கும். அதை தான் கோவுடையாள் என்று கூறுகிறார். கோவுடையாள் நின்ற தினம் கூடிய, ஆவுடையோடு இருக்கும் பொழுது அங்கு சக்தியும் கூட நின் இருந்து ஒன்று கூடிய அத்தினத்தில், தினம் என்றால் அந்த அந்த தருணத்தில், பூவுடையாள் கட்டழகியை கடந்து. பூவுடையாள் என்பது என்னன்னா பூர்ணத்துவம் கொண்ட உன்னத நிலை என்று அர்த்தம். அந்த பூர்ணத்துவம் கொண்ட உன்னத நிலையில் மனம் மயங்கி அந்த பூர்ணத்துவத்திலே இருந்து இடாமல் அதையும் கடந்து பெருவெளியில், பெருவெளினா சித்தத்தை கடந்த பெரும்வெளியில், இட்டமுடன் இஷ்டமுடன் நெஞ்சே நீ அங்கு நிலைத்திரு என்று கூறுகிறார். ஆவுடையாளோடு இருந்தேன் அருளானந்தம் பெறவே கோவுடையாள் நின்ற தினம் கூடிய பூவுடையாள் கட்டழகியை கடந்து பெருவெளியில் இட்டமுடன் நெஞ்சே இரு என்று ஆழ்ந்து கூறுகிறார். இதுவே இன்றைய தினத்தின் மெய்ப்பொருள் விளக்கம். சிவாய நம. சிவவாக்கிய சித்தர் திருத்தாள் போற்றி போற்றி. சிவாய நம சிவா.